Hi friends, good morning. தம்பி கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே காடு வந்தாச்சுங்க. நமக்கு காடு மாடுகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது, வீடு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி தம்பி கொண்டு ஸ்கூல் விட்டு அப்படியே காடு வந்தாச்சு. இனி மாட்டையெல்லாம் இங்கே அண்ணாங்கல் போட்டு விட்டுட்டு கண்ணுக்குட்டி குட்டி கண்ணுக்குட்டிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு மேயறக்கு கட்டணும். இன்றைக்கி ஏன் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி இருக்குது மைண்டே. லைஃப்பில் எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லையா? எதுவுமே நம்ம ஹாப்பியாக இருப்போம்னு நினச்சி நினப்போம், அதுவுமே நிரந்தரம் கிடையாது. சேடாக சில பொண்ணுங்கள்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல, அதை யோசிச்சா நம்ம சிறுசுலேருந்தே கஷ்டம் நஷ்டம் அதையெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்களுக்கு வந்து அது தாண்டி போகிற பக்குவம் வந்துடும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக ஒரே மாதிரி இருக்கிற பொண்ணாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும், திடீர்னு ஏதோ ஒன்று நடக்கும்போது அதை வந்து தாண்டி போகிறக்குண்டான பக்குவம் மெச்சூர்டு மெச்சூரிட்டி இருக்காது. சொல்லப்போனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எதுவும்னா பொருள்கள் மட்டும் கிடையாது, மனிதர்கள் மட்டும் கிடையாது, உறவுகள் அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அம்மா பொண்ணு தம்பி மகள் மகன் சம்திங் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நான் ஒன்று சொல்லவா, இப்போ நானே இருக்கேன், நான் இன்னைக்கு யோசிக்கிற மாதிரியே நாளைக்கு யோசிப்பேனா, இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருப்பேனா? கிடையாது. சூழ்நிலைகள், யாரோட சூழ்நிலை எப்படி மாறும், கேரக்டருங்கிறது வேற ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரே மாதிரியெல்லாம் இருக்க முடியாது. சுயநலவாதிங்கிறதுக்காக நான் சொல்லலை, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, அப்படி கிடையாது. நீங்கள் மாறித்தான் ஆகணும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா வசதியாக இருக்கீங்க, எல்லாத்துக்கும் தானம் தர்மம் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்கள்கிட்ட அமௌண்ட் பணம் இல்லாமல் போயிடுது. அப்போ நீங்கள் யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காண்டி நீங்கள் சுயநலமானவங்களா இல்லை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்களா? கிடையாது. பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வேணும்ல சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் சொல்கிறேன். அதனால எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனக்கு இன்னைக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒருத்தர் மேலே கண்மூடித்தனமான ஒரு பாசம் வச்சுட்டு அப்புறம் கஷ்டப்பட்டுட்டு, இதில் வேற பயங்கர சுயநலவாதிகளும் <laughs> பயங்கர இருக்காங்க. என்ன சொல்ல, இன்னைக்கு இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு வந்து வந்தாச்சுங்க. வந்துட்டு சரி இங்கே மரம் வெட்டிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டு மேலே பின்னாடி இருந்த சைடு மரங்கள்லாம் விழுந்திருக்கிறதுனால அவங்க வந்து ஆளுங்களை வர சொல்லி முன்னாடி இருந்த மரங்களையும் சரி வெட்டிடலாம், மறுபடியும் காற்றடிச்சா இதுவும் விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நான் அதையும் சரி உங்களுக்கு காட்டலான்னு எடுத்திருக்கேன்.